நல்ல போதகராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து 23ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். பிரதான ஆசாரியன் இயேசுவிடத்தில் அவருடைய சீஷரை குறித்தும் போதகத்தை குறித்தும் விசாரித்தான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் வெளியரங்கமாய் உலகத்துடனே பேசினேன். ஜெப ஆலயங்களிலேயும் யூதர்கள் எல்லாரும் கூடி வருகிற தேவ ஆலயத்திலேயும் எப்பொழுதும் உபதேசித்தேன். அந்தரங்கத்திலே நான் ஒன்றும் பேசவில்லை. நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியது என்ன? நான் சொன்னவைகளை கேட்டவரிடத்தில் விசாரியும். நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றார். இப்படி அவர் சொன்னபொழுது சமீபத்தில் நின்ற சேவகரில் ஒருவன், பிரதான ஆசாரியனுக்கு இப்படி உத்தரவு சொல்வது என்று இயேசுவை ஒரு அறை அறைந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் தகாத விதமாய் பேசினதுண்டானால் தகாததை ஒப்புவி. நான் தகுதியாய் பேசினேயாகில் என்னை ஏன் அடிக்கிறாய் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில் மரிக்க வேண்டியதாக இருந்தது. பிதாவின் சித்தப்படி எல்லாம் நடந்தது. அப்போ அவரை கட்டி கொண்டு போகிறார்கள். கொண்டு போயிட்டு அவரை அங்கு பிரதான ஆசாரியனாகிய அன்னா என்ப இடத்துல நிறுத்தினாங்க. நிறுத்தும் போது அவன் என்ன செய்தான்? அவன் பிரதான ஆசாரியனாக இருந்தபடியினால இயேசுவை பார்த்து, நீ என்ன உபதேசம் பண்ண, உபதேசத்தை குறித்தும் சேஷரை குறித்தும் அவன் விசாரிக்கும் போது இயேசு அங்கு வெளியரங்கமாய் அவர் உத்தரவு சொல்லுகிறத பார்க்கிறோம். அவர் பயப்படலை, அவர் ஓப்பனாக பேசினாரு. அவர் சொல்றாரு, நான் எங்கள் யூதர்கள் தேவாலயத்தில் அவங்க கூடி வர தேவாலயத்தில் எல்லாருக்கும் முன்னாடி தானே என் போதகத்தை நான் சொன்னேன். நான் என்ன பேசணுமோ அதை நான் சொன்னேனே. அப்போ நான் வெளியரங்கமாக தான் பேசினேன். நான் மறைமுகமாக மறைச்சி ஒளிச்சி ஒன்றுமே பேசலையே. இப்போ யாரெல்லாம் என் போதகத்தை கேட்டாங்களோ அவங்கக்கிட்ட நான் என்ன என்னுடைய போதகம் என்னன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் உள்ளதை தான் சொன்னார். அவர் ஏதோ மரியாதை குறைவாகவோ அல்லது குற்றப்படுத்தியோ அல்லது பிரதான ஆசாரியனை கனவீனப்படுத்தியோ அதெல்லாம் எதுவுமே அவர் சொல்லலை. நான் ஒப்பனாக சொன்னேன், நான் வெளியரங்கமாக என்னுடைய வார்த்தை என்னுடைய போதகத்தை சொன்னேன், நீங்கள் கேட்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிகிறது? இயேசு கிறிஸ்துவனுடைய உண்மைத்துவம். அவர் யாருக்கும் பயப்படாம அவர் உள்ளதை உள்ளதென்று சொன்னார். உண்மையாக இருந்தார். நம்முடைய வாழ்க்கையில நாம பின்பற்றக்கூடிய ஒரு ரோல் மாடலா நமக்கு முன்னோடியாக இயேசு கிறிஸ்து இருந்தார். அவர் வெளிப்படையாக இருந்தார். ஒளிவு முறை அவருடைய வாழ்க்கையில இல்லை.
ஏன் வெளிப்படையாக இருந்தார்? ஏன் உண்மையாக அவரால் இருக்க முடிந்தது? அவர் தெய்வத்துக்கு பயந்து, பிதாவுக்கு பயந்து, பிதாவின் சித்தத்தை அவர் செய்தார். அவரை பிதாவை அதிகமாய் நேசித்ததுனால பிதா விரும்பாத காரியத்தை அவர் ஒண்ணுமே செய்யலை. அவருடைய வாழ்க்கையில உண்மையா இருந்தபடினால அவர் தெளிவா இருந்தார், தைரியமா இருந்தாரு. நம்ம வாழ்க்கையில கூட நாம உண்மையா நீதியாய் ஜீவிக்க பிரயாசப்படும் போது, கர்த்தருக்கு முன்பாக வாழுகிற வாழ்க்கை நமக்கு இருக்கும்போது, நம்ம மனுஷன் யாருக்கு முன்பாக பயந்து ஒளிந்து தலை குனிஞ்சு இருக்கணும்னு தேவையில்லை. நம்ம தப்பு செய்யும் போது, உண்மைத்துவம் நம்ம இடத்துல வாழ்க்கையில இல்லாத போதுதான் நம்ம தலை குனிந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதை நம்முடைய வாழ்க்கையில நாம கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுடைய வாழ்க்கையிலேருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, இந்த அதிகாரி இயேசு சொன்ன பதிலை பார்த்த உடனே சொன்ன உடனே அவர் என்ன செய்கிறாரு? அறைகிறார். அதற்கு காரணம் ஒரு பெருமை, பெருமையும் அந்த அகங்காரம், ஆணவம் இருக்கிறதுனால நீ இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமையின் நிமித்தமாக துணிந்து இயேசுவை அடிக்கிறத பார்க்கிறோம். அந்த கோபம், துணிச்சல், துணிவு தவறான விதத்துல நம்முடைய வாழ்க்கையில கூட பெருமையும் அகங்காரமும் நம்முடைய வாழ்க்கையில இருந்துச்சுன்னா, நம்ம இருதயத்துல இருந்துச்சுன்னா, நம்முடைய செயல்களும் எப்படி இருக்கும்? நம்முடைய பேச்சு மரியாதை குறைவா இருக்கும். நம்முடைய பேச்சு மற்றவர்களை காயப்படுத்துறதா இருக்கும். நம் பேசும்போது மற்றவர்களை குற்றப்படுத்தி பேசுவோம். ஏன்னா நமக்குள்ளாக நாம் எல்லாத்துலேயும் சரி, நாம் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேன்மையானவங்க, நம்மளை குறித்து நம்ம பெருமையாய் நினைக்கும் போது தான் மற்றவர்களிடத்துல நம்ம எப்படி நம்ம தரைக்குறைவாக ரியாக்ட் பண்ணுவோம். கோபத்தின் வெளிப்பாடு அது வேற மாதிரி இருக்கும். அப்போ நாம் உண்மையுள்ள தாழ்மை உள்ளவர்களாக நம்முடைய இருதயத்தில் நம்மை குறித்தே நம்ம ரொம்ப மிகுதியாக எண்ண வேண்டியதுக்கு மிகுதியாக எண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து, நம்ம ஆண்டவருக்கு பயந்து நம்ம ஜீவிக்கும் போது நாம் மற்றவர்களை நேசிக்கிறவர்களாக இருப்போம். மற்றவங்களை நம்ம வார்த்தைகள்னால நம்ம காயப்படுத்த மாட்டோம், மற்றவர்களை குற்றப்படுத்த மாட்டோம். அதே போல் இயேசு அந்த அவரை அடித்தவரை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீ நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தேன்னா, தகாததை பேசினேன்னா நீ சொல்லு, ஆனால் நான் தகுதியாக பேசினேன்னா ஏன் என்னை அடிக்கிற அப்படின்னு சொல்லி அவர் தாழ்மையோடு கூட அவர் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரிகிறது? இயேசு கிறிஸ்து அவர் தெளிவுள்ளவராயிருந்தார். அவர் தெய்வ ஆவியினால நடத்தப்படுகிறவராயிருந்தார். யாருக்கும் பயப்படாதவராயிருந்தார். அவருடைய பேச்சில் ஒரு நிதானம் இருந்துச்சு, அவர் பேச்சில் ஒரு தைரியம் இருந்துச்சு. அதாவது கஷ்டமான சூழ்நிலையிலும் தன்னை அறைந்த போதும் அவர் நிதானமாய் உத்தரவு சொல்லுகிறதை பார்க்கிறோம். திரும்பி கோவப்படலை, திரும்பி அவர் எதுவும் செய்யலை. நம்ம வாழ்க்கையில கூட நம்மளை யாராவது துன்புறுத்தும் போது, நம்மளை காயப்படுத்தும் போது நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், திரும்பவுமாய் நம்ம எப்படி நாம் ரியாக்ட் பண்ணுறோம்? சண்டை போடுறோமா, கத்துறோமா, கோவப்படுறோமா? இயேசுவை பின்பற்றுகிற நாம் அவருடைய சுபாவத்தை நம்ம பெற்று நம்ம வாழ ஆண்டவர் நமக்கு அனுகிரகம் செய்யும்படியாய் அவரை நோக்கி பார்ப்போமா? இன்றைக்கு இந்த கற்றுக்கொண்ட இந்த பாடத்தை, இயேசுவின் வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கொண்ட பாடத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அபியாசப்படுத்த நம்ம பிரயாசப்படணும். உண்மையாக நம்ம இருக்கணும், வெளிப்படையாக இருக்கணும், ஒளிவு முறை இல்லாமல் தைரியமாக இருக்கணும். அப்போ தான் அந்த கான்ஃபிடென்ட்டோடு நம்ம வந்து கிறிஸ்து நமக்குள்ளாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் அந்த கான்ஃபிடென்ட் இருக்கும். அது மாத்திரம் இல்லை, நம்மளுடைய பெருமை, நம்மளுடைய அகங்காரம் எப்போ இருக்கும்? மற்றவர்களை மேன்மையாய் கருதும் போது. ஸோ இந்த சுபாவங்களை கர்த்தர் நமக்கு தரும்படி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, நாங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கணும் ஆண்டவரே, வெளிப்படையாக இருக்கணும் ஆண்டவரே. தகப்பனே, எல்லா காரியத்திலும் நேர்மையாய் கர்த்தருக்கு பயந்து வாழணும். எங்கிட்ட இருக்கிற வீண் பெருமைகளை அகந்தைகளை எடுத்து போட்டு மற்றவர்களை எங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக நாங்கள் கருத எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே, நாங்கள் துன்பத்தின் பாதையில் கடந்து போகும்போது நிதானமாய் உத்தரவு சொல்ல, பொறுமையாக இருக்க, அமைதியாக இருக்க, இயேசுவை போல ஆண்டவரே நாங்கள் அப்போ ரியாக்ட் பண்ணாமல் ஆண்டவரே அமைதியாய் நாங்கள் எங்களை சுபாவங்களை தாழ்மையோடும் பண்போடும் அன்போடும் வெளிப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய பிள்ளையாய் நாங்கள் ஜீவிக்க உதவி செய்யும். துதிகன மகிமையா உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.